இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. வள்ளுவன் பெருந்தகையின் வாக்கு. அதாவது நீ முயற்சி பண்ணால் நிச்சயமாக அது கிடைக்கும். எதை விரும்புகிறியோ அது கிடைக்கும். அது கிடைக்க போகுது என்பதற்காகத்தான் நீ முயற்சி பண்ணுற. தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுடாத, போராடு, நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் அப்படின்னு தான் இந்த குறள் நமக்கு தெளிவாக விளக்குது. திறமை, நம்பிக்கை இந்த இரண்டிற்கும் என்ன வேறுபாடு? சில பேர் சொல்கிறாங்க, திறமை மட்டும் இருந்தால் போதும் வெற்றி பெற்றலாம். அப்போ ஏன் எல்லா திறமைசாலியும் வெற்றி பெறுவதே இல்லை? திறமை மட்டும் இருந்தால் போதுமா வாழ்க்கைக்கு? இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, வாழ்க்கைக்கு நம்பிக்கை மட்டும் போதும்னு. அப்போ நம்பிக்கை போதும்னா அப்போ நம்புகிறவங்களாம் ஏன் வெற்றி பெறுவதில்லை? அப்போ வாழ்க்கைக்கு திறமை, நம்பிக்கை இரண்டும் வேணும் இல்லையா? எனவே வாழ்க்கையில் திறமையும் நம்பிக்கையும் இருந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் திறமையை வளர்த்து கொண்டு நம்பிக்கையை பெரிதாக வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதனை நம் இயல்பு வாழ்க்கையில் நடைபெறுகின்ற இந்த சான்றின் மூலம் அறியலாம். மான் இருக்குல்ல, மான் வந்து சராசரியாக தொண்ணூறு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய ஒரு விலங்கு மான். ஆனால் புலி இருக்குல்ல, அந்த புலி சராசரியாக ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு விலங்கு. ஆனால் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது வேகத்தில் ஓடக்கூடிய அந்த மான் ஐம்பது கிலோமீட்டர் ஓடக்கூடிய அந்த புலியிட சிக்கி விடுகிறது. பெரும்பாலும் தோற்று விடுது, பெரும்பாலும் இரையாகி விடுகிறது. மானுக்கு வேகமாக ஓடுகின்ற திறமை இருக்கிறது. ஆனால் ஓடும்போது அதுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாமல் திரும்பி திரும்பி பார்க்குது. எப்போ அது திரும்பி பார்க்கும்போதெல்லாம் அதோடைய வேகமெல்லாம் குறையுது. அப்போ வேகம் எடுக்குது, திரும்பி பார்க்குது, திரும்பி வேகம் எடுக்குது. அப்போ திரும்பி பார்க்க பார்க்க தன்னுடைய எதிரி எங்கே இருக்கான், நம்மளை துரத்துறானா அப்படிங்கிற அந்த வேகம் பார்க்கும்போது அதோட நம்பிக்கை குறையுது. நம்பிக்கை குறை, திறமை இருந்தாலும் வேகமாக ஓடினாலும் திரும்பி திரும்பி பார்க்கறதுனால, அதோட நம்பிக்கை இல்லாதனத்தினால அதோட வேகம் குறைஞ்சிருது. அதனால் அது வெ தோற்று போகுது. ஆனால் புலி இருக்குல்ல, ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் ஓடுது ஒரு மணி நேரத்துக்கு. ஆனால் அது ஜெயிச்சிருது. ஏன்? அதுகிட்ட புலி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணி நேரத்தில் ஓடுனாலும் அது திரும்பி பார்க்கறது இல்லை, அதே வேகத்தில் ஓடுது. புலிக்கு இருந்தது திறமை மட்டும் இல்லை, ஐம்பது கிலோமீட்டர் ஓடக்கூடிய திறமை இருக்குது. ஆனால் அது மானை விட திறமை கம்மி தான். ஆனால் மானை விட திறமை, அது மானை விட அதற்கு நம்பிக்கை அதிகம். அதனால் அது என்ன செய்யுது? திரும்பி பார்க்கறது இல்லை. அதனால் வேகமாக ஓடக்கூடிய மானை கொஞ்சம் மெதுவாக ஓடக்கூடிய புலியானது என்ன செஞ்சிருது? இரையாக்குகிறது. திறமை மட்டும் பத்தாது, நம்பிக்கையும் வேணும். எனவே திறமையை வளர்த்து கொள்ளுங்கள், நம்பிக்கையை பெருக்கிக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.